உலகெங்கும் இருக்கும் என் அருமை Kadavul Arul TV நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நேயர்களே, நம்ம இப்போ பார்க்க போகிற விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, குரு பகவான் அதிசாரமாக கடக ராசிக்குள் நுழையும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்கள்லாம் ஏற்பட போகுது, என்னென்ன விஷயங்கள்லாம் கிடைக்காம இருந்த விஷயங்கள் கிடைக்க போகுது, என்ன விதமான முன்னேற்றத்தை நீங்கள் சந்திக்க போகிறீங்க அப்படிங்கிற விஷயத்தை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இந்த குரு பகவான் அதிசாரமாக கரெக்டாக ஆகஸ்ட் மாதம் பதினெட்டாம் தேதி உள்ளே நுழைகிறார். டிசம்பர் மாதம் ஐந்தாம் தேதி வரையும் குரு பகவான் கடகராசிக்குள்ளே அமர்ந்திருப்பார். இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றமும் மிகப்பெரிய முன்னேற்றத்தையும் குரு பகவானுடைய ஒரு ஆசீர்வாதம் மூலமாக நீங்கள் உறுதியாக சந்திக்க முடியும் என்பது உண்மை. அப்போ குரு பகவான் கடகராசியில் அமர்ந்து உங்களுடைய ராசிக்கு எத்தனாம் இடத்தெல்லாம் பார்க்க போகிறார், எந்தெந்த பாவகத்தை இயக்கப் போகிறார் என்பதை நீங்கள் தெளிவாக பார்க்கலாம். அதற்கு முன்னாடி கடகராசியில் அமர்ந்த குரு பகவான் பொதுவாகவே விருச்சக ராசியை தன்னுடைய ஐந்தாம் பார்வை மூலமாக பார்ப்பார். மகர ராசியை தன்னுடைய ஏழாம் பார்வை மூலமாக பார்ப்பார். அதே போல் உங்களுடைய ராசி, அதாவது கடக ராசியிலிருந்து அமர்ந்து ராசிக்கு ஒன்பதாம் வீடான மீன ராசியை தன்னுடைய ஒன்பதாம் பார்வை மூலமாக பார்ப்பார். அப்போ இந்தந்த ராசிகள் உங்களுடைய ராசிக்கு எத்தனாம் இடமாக வருதோ அந்தந்த பாவகங்கள் உறுதியாக சிறப்பாக இயங்கும் என்பது நிதர்சனமான உண்மை. வாங்க உங்களுடைய ராசிக்கான பலன்களை பார்க்கலாம்.
கணவன் மனைவி பிரச்சனை தீர, பிரிந்தவர்கள் ஒன்று சேர, தகாத உறவில் இருந்து விடுபட, செய்வினை செயலை திசை திருப்பிவிட, வழக்கில் வெற்றியடைய, வியாபாரத்தில் முன்னேற்றம் பெற, எதிரிகளை உதிரிகளாக்க, பணம் பொன் பொருள் சேர பதினோரு நாட்களில் உங்களது அனைத்து பிரச்சனைகளையும் கேரள முறையில் பிரசன்னமாக பார்த்து சரி செய்யப்படும். இருபது ஆண்டுகளுக்கும் மேலான அனுபவம். அனைத்து நாடுகள் புகழ்பெற்ற கூகுள் ஜெயா டிவி புகழ் மேல்மருவத்தூர் ஞானகுரு அவர்கள் உங்களது அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு அளிப்பார். இன்றைய தொடர்பு கொள்ளுங்கள் nine five double zero two one nine two zero nine.
கும்ப ராசி அன்பர்களுக்கு குரு பகவான் ராசிக்கு ஆறாம் வீடான கடக ராசிக்குள் அதிசாரமாக செல்கிறார். அப்போ கும்ப ராசிக்கு குரு பகவான் ஆறாம் இடத்துக்கு செல்லும்பொழுது எந்தெந்த பாவகத்தை, அதாவது எந்தெந்த இயக்கங்களை உருவாக்கப் போகிறார் என்று பார்க்க போகிறோம். கும்ப ராசியிலிருந்து ஆறாம் வீடு கடகம்னு பார்த்துட்டோம். அப்போ கடகத்தில் அமர்ந்திருக்க குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் வீடான விருச்சிக ராசியை தன்னுடைய ஐந்தாம் பார்வையான விசேஷ பார்வை மூலமாக பார்க்க. அதே போல் உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் வீடான மகர ராசியை தன்னுடைய ஏழாம் பார்வை மூலமாக பார்க்கிறார். அதே போல் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் வீடான மீன ராசியை தன்னுடைய ஒன்பதாம் பார்வை மூலமாக பார்க்கிறார் என்று பார்க்கிறோம். அப்போ இங்கே என்னென்ன பாவகங்கள் உருவாகுது, இயங்குது அப்படின்னா, பத்தாம் பாவகம் தொழிற்ஸ்தானம், கர்மஸ்தானம் என்று சொல்லக்கூடிய கிரக அமைப்புகள் இயங்கும். பன்னெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய உங்களுடைய மகர ராசியை குரு பார்ப்பது மூலமாக உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்துக்குரிய விஷயம் இயங்கப் போகிறது. புதியதாக தொழில் துவங்க வேண்டும் என ஆசைப்படும் அன்பார்ந்த கும்ப ராசி அன்பர்களுக்கு புதிய தொழில் துவங்கி அதில் வெற்றி பெறுவதற்கான இயக்கம் உண்டு. அதே போல் கும்பராசி அன்பர்களில் யாரெல்லாம் பணம் புழக்கம் இல்லையங்க, கொடுத்த காசு வரமாட்டேங்கி, வேலை பார்த்த காசு கூட வரமாட்டேங்கி, ரொம்ப போராட்டமாக இருக்குது, என்ன பண்ணனே தெரியல அப்படின்னு வருத்தப்படுறீங்கன்னா அந்த வருத்தம் வெளியேறப்போது, நிம்மதியான அமைதி கிடைக்க போகுது. தோல்வியை மட்டுமே சந்திச்சுக்கிருக்க எங்களுக்கு ஒரு ஒரு வெற்றி கிடைக்காதா, அதற்கான சூழ்நிலை அமையாதா என்று காத்திருக்கிற அன்பார்ந்த கும்ப ராசி அன்பர்களுக்கு இனிமேல் இந்த குரு அதிசாரம் உள்ள வரையும் வெற்றி உறுதியாக உண்டு, நிம்மதியான அமைதி உண்டு என்பதை பார்க்க முடியும். சண்டை சச்சரவுகள் இல்லாத ஒரு வாழ்க்கை. எப்போ பார்த்தாலும் போராட்டமாக இருக்குது, எப்போ பார்த்தாலும் சண்டையாக இருக்குது, ஏண்டா வாழ்க்கை அப்படின்னு வாழ்கிற அன்பார்ந்த நம்முடைய கும்பராசி அன்பர்கள், இதுதாண்டா வாழ்க்கை, இனிமேல் தாண்டா நல்ல வாழ்க்கை அப்படின்னு நீங்கள் சொல்லக்கூடிய அளவுக்கு மாற்றம் உண்டு. நம்மளுடைய கும்பராசி பெண்கள் தன்னுடைய தாய் தந்தையரை போய் சந்திப்பதற்கான பாக்கியம், அவர்களுக்காக நேரம் கொஞ்சம் அதிகம் செலவிடுவதற்கான பாக்கியம், அதே போல் அவர்களுடன் எங்கேயாவது ஒரு வெளியூரோ வெளி மாநிலமோ வெளிநாடோ சென்று பயணம் செய்வதற்கான பாக்கியங்கள் உண்டு. திருமணம் முடித்த அன்பார்ந்த கும்பராசி பெண்கள் அனைவருக்கும் தன்னுடைய கணவருடைய வீட்டிலிருந்து இனிமேல் ஒரு அங்கீகாரம் வரும். இவனால் நீங்கள் எதிர்பார்த்த ஒரு அன்பு, பாசம், ஒரு ஒற்றுமை, கணவருடைய வார்த்தைகளில் ஒரு மிகப்பெரிய மாற்றம், எல்லா விஷயங்களிலுமே பிரச்சனை குறையப் போகிறது. இந்த கிரக அமைப்பு ரீதியாக உங்களுக்கு பொருளாதாரத்தில் மிகப்பெரிய முன்னேற்றம் உண்டுன்னு நம்ம பார்த்தோம். அப்போ இந்த பொருளாதார முன்னேற்றத்தை வைத்து நீங்கள் புதிதாக இடம் மனை வாங்குவதற்கான வாக்கியம் உண்டு. திடீர் புகழ், திடீர் வெற்றி என்ற வார்த்தை உங்களுக்கு சொந்தமாக இருக்கும் என்பதை உறுதியாக சொல்ல முடியும். அதே போல் உங்களுடைய தாய் வழி உறவுகள் மூலமாக மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்துக்குரிய விஷயமும் மிகப்பெரிய ஒரு மாற்றத்துக்குரிய விஷயமும் இயங்கப் போகிறது.
உங்களுடைய மனைவினால், உங்களுடைய கணவனால் உங்களுக்கு மிகப்பெரிய நன்மை ஏற்படும். இவ்வளவு நாட்களாக உங்களை காயப்படுத்தி வந்த, மேலும் உங்களை அதிகமாக கஷ்டப்படுத்தி வந்த உங்களுடைய கணவர் இனிமே உங்களை புரிந்து கொண்டு உங்கள் மீது அன்பு செலுத்துவதற்கான பாக்கியமும் உங்கள் மீது அதிக அக்கறை செலுத்துவதற்கான சூழ்நிலைகளும் கோச்சார கிரகங்கள் கொடுக்கின்றன. செல்வம் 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 அப்படிங்கிற மாதிரி உங்களுடைய இந்த குரு அதிசாரம் மூலமாக செல்வ வளம் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். வெற்றி என்பது உறுதியாக இருக்கும். நீங்கள் உணவு பழக்க வழக்கங்கள் விஷயங்கள் மட்டும் கொஞ்சம் லேட்டாக சாப்பிடாம கொஞ்சம் வேகமாக சாப்பிட்டுட்டு ஃபாஸ்ட் ஃபுட் உணவுகள் அதிகமாக எடுத்துக்கிறாம இயற்கை உணவகங்கள் எடுத்துக்கொண்டீர்கள் என்றால் மிகப்பெரிய முன்னேற்றமான சூழ்நிலை, கவலை இல்லாத வாழ்க்கை என்பது நிதர்சனமான உண்மை. நேயர்களே, தற்போது வரை ரொம்ப பொறுமையாக உங்களுடைய ராசிக்கான குரு அதிசார பொது பலனை பார்த்தீங்க. குரு பகவான் உங்களுடைய வாழ்க்கையில் இந்த அதிசார பலன்கள் மூலமாக கிட்டத்தட்ட ஒரு இருபது சதவீதம் ஒரு மாற்றத்தை கண்டிப்பாக கொடுப்பார். அதில் எந்த ஒரு ஐயப்பாடும் கிடையாது. அப்போ மீதி உள்ள சதவீதம் எங்கே இருக்குது அப்படின்னா உங்களுடைய சுய ஜாதகத்தில் மட்டும்தான் இருக்குது. நீங்கள் பிறந்த தேதி, மாதம், வருடம், நேரம், எந்த ஊரில் பிறந்தீங்க, எந்த நாட்டில் பிறந்தீங்க அப்படிங்கிறதெல்லாம் ஃபில்ட்ரு பண்ணி உங்களுக்குன்னு ஒரு ஜாதகத்தை கணிச்சு அந்த ஜாதக ரீதியாக உங்கள் லைஃப் ஸ்டைல் எப்படி இருக்குது, நீங்கள் நிறைய கேள்வி வச்சுருப்பீங்க. ஏன்னா ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு கேள்வி இருக்கும். மனிதர்கள் எல்லாமே ஒன்று தான், ஆனால் மனிதர்களுடைய மனநிலை ஏகப்பட்ட மாற்றத்தில் இருக்கும். அதே மாதிரி தான் உங்களுக்கு நிறைய கேள்விகள் இருக்கும். அப்போ உங்கள் கேள்விக்கான விடையை எதில் கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா நம்ம உங்களுடைய சுய ஜாதகத்தில் மட்டும்தான் கண்டுபிடிக்க முடியும். சரி, ஜாதகமே இல்லை அப்போ கண்டுபிடிக்க முடியாதான்னா பிரசனத்தின் அடிப்படையில் கண்டுபிடிக்க முடியும். நீங்கள் வர்ற நேரம், நீங்கள் என்கிட்ட வந்து பார்க்குற நேரம், அதே போல் ஆன்லைன் கன்சல்டிங் பண்ணுறீங்கன்னா அந்த நேரம், அதே போல் வந்து பார்த்திங்கன்னா வெற்றிலை பிரசனம், டாரட் டாரோட பிரசனம், சோழி பிரசனம், இப்படி நிறைய பிரசனங்கள் இருக்குது. முத்து பிரசனம் அப்படிங்கிற நிறைய பிரசன முறைகளை நம்ம வந்து ஜாதகத்தை பார்த்துருக்கோம். இந்த ஜாதக ரீதியான முழு விவரம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களுடைய பெயர், நீங்கள் எந்த ஊர்லேருந்து பேசுகிறீங்க அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் அனுப்பிவிடுங்க. உங்கள் சுய ஜாதகத்தை மிக தெளிவாக துல்லியமாக கணித்து எதிர்காலம் சம்பந்தப்பட்ட அத்தனை விதமான கேள்விகளுக்கும் பதில் கூற நான் கடமைப்பட்டிருக்கிறேன். மீண்டும் உங்களை சந்திப்பதில் என்னுடைய பணிவான வன் நன்றியையும் வணக்கத்தையும் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.
கணவன் மனைவி பிரச்சனை தீர, பிரிந்தவர்கள் ஒன்று சேர, தகாத உறவில் இருந்து விடுபட, செய்வினை செயலை திசை திருப்பிவிட, வழக்கில் வெற்றியடைய, வியாபாரத்தில் முன்னேற்றம் பெற, எதிரிகளை உதிரிகளாக்க, பணம் பொன் பொருள் சேர பதினோரு நாட்களில் உங்களது அனைத்து பிரச்சனைகளையும் கேரள முறையில் பிரசன்னமாக பார்த்து சரி செய்யப்படும். இருபது ஆண்டுகளுக்கும் மேலான அனுபவம். அனைத்து நாடுகள் புகழ்பெற்ற கூகுள் ஜெயா டிவி புகழ் மேல்மருவத்தூர் ஞானகுரு அவர்கள் உங்களது அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு அளிப்பார். இன்றைய தொடர்பு கொள்ளுங்கள் nine five double zero two one nine two zero nine.